ஆ, இந்த வீடு ரொம்ப அழகா இருக்கே, இதுக்குள்ள போய் பார்ப்போம். ஆ, யாரையும் ஆளை காணோம், தேடி பார்ப்போம். இன்னைக்கு நைட்டு இந்த வீட்லயே டேரா போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். இன்னைக்கு எல்லாரையும் கதற விடுறேன். ஆ, இங்க இருக்கியா? இருடி, உன்னை பயம்படுத்துறேன். இவளுக்கு பின்னாடியே தெரியாம நிப்போம். திடீர்னு நம்மள திரும்பி பார்த்ததும் அப்படியே பயத்துல கத்தி அலற போறா.
இதை வேற தாளிக்கணுமே. கடுகு வேற எங்க வச்சேன்னு தெரியல. இந்த கடுகு டப்பா எங்க? இதே ஒரு தொல்லை. இந்த கடுகு டப்பா மட்டும் எங்க தான் போய் மறைஞ்சிக்குமோ தெரியல. இதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு ஆளை வேலைக்கு வைக்கணும் போல இருக்கு.
திரும்பி பாருடி.
ஐயோ, இதை வேற தாளிக்கணுமே. ஏய், யாருடி நீ? நீ எப்படி வீட்டுக்குள்ள வந்த?
நான் தாண்டி பேயி.
பேயா?
ஆமா, பேய் தாண்டி.
நீ பேயோ இல்ல கோயோ எதுவும் வேணா இரு. இந்த கடுகு டப்பாவை காணோம், என் கூட கொஞ்சம் தேடி கூட. உனக்கு தான் நிறைய சத்தி கித்தி இருக்கும்ல, அதை வச்சு இந்த கடுகு டப்பாவை கொஞ்சம் தேடி கூட. இந்த கடுகு டப்பா தேடுறதே அன்னாடைக்கும் ஒரு தொல்லையா இருக்குது.
ஆ, ஒரு பேய பார்த்து கடுகு தேடி கொடுக்க சொல்ற?
ஏன் தேடி கொடுத்தா என்னவா? குறைஞ்சா போயிடுவ. எங்க வீட்டுக்கு வந்து போறல்ல, வாடகையா குடுக்குற? சும்மா வந்துட்டு போறதுக்கு ஒரு கடுகு டப்பா கூட உன்னால தேடி தர முடியாதா?
ஆ, நம்ம என்ன பேயா இல்ல இவளுக்கு வேலைக்காரியா?
இப்ப கடுகு டப்பா தேடி கொடுப்பியா மாட்டியா?
ஆ, அந்த ரெண்டாவது கபோர்டுல இருக்குது பாரு.
ஆ, எம்பூட்டு நேரம் இங்கே சுத்தி சுத்தி தேடன, கண்ணுல ஆட்டுதா?
அடியே பாக்கியம்,
ஆ, இந்த மனுஷனுக்கு என்ன கேடு தெரியல, ஒரு வேலை செய்ய முடியாது. எதனா வேலை செய்யும் போது தான் கூப்பிடுவாரு.
அடியே பாக்கியம், அடியே கொஞ்சம் தண்ணி மண்டாடி.
என்னங்க? பழ போன மனுஷன் ஒரு சொம்பு தண்ணி கூட மொண்டு குடிக்க மாட்டாரு. ஏ பேயி, அந்த பிரிட்ஜில் வாட்டர் பாட்டில் இருக்குது பாரு, அதை எடுத்துன்னு போய் கொடு அந்த மனுஷங்கிட்ட.
ஆ, நானா?
ஆ, பின்ன என்ன உங்க ஆயாவா? அந்த பாட்டில் எடுத்துன்னு போய் கொடு. இந்த வீட்டுல நான் ஒருத்தி என்ன வேலை தான் செய்யறது.
அடி பாவியோலா. இந்தாங்க தண்ணி.
ஆ, நீ யாருடி புதுசா இருக்க?
ஆ, நான் இந்த வீட்டுக்கு வேலைக்காரி.
ஆ, வேலைக்காரியெல்லாம் வச்சுட்டாளா இவ? யார கேட்டு வேலைக்காரியெல்லாம் வச்சா? ஆ, இருக்கு இவளுக்கு. சம்பளத்தெல்லாம் யார் கொடுக்கறது?
ஆ, சம்பளமும் இல்லை ஒன்றும் இல்லை, சம்பளம் இல்லாத வேலைக்காரி தான்.
ஓஹோ, சம்பளம் இல்லாத வேலைக்காரியா?
ஆமாயா, தண்ணியை புடி, கையை வலிக்குது.
ஆ சரி சரி, அந்த பேனாவை கொஞ்சம் எடுத்துட்டு வா, கொஞ்சம் கணக்கெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு.
என்னது பேனாவா?
அங்கதான் எங்கேயாவது இருக்கும், போய் தேடி பார்த்து எடுத்துன்னு வா போ.
ஆ, அட பாவிங்களா, உங்களை பயம்படுத்தி சந்தோஷப்படலான்னு வந்தா அதை எடு இதை எடுங்கிறீங்க. இப்போ பேனாவை எங்கே கண்டு நான் தேடுவேன்னு தெரியலையே. ஆ, இங்கேயும் காணோம் இங்கேயும் காணோம். ஊடு பூரா நோட்டு புக்கெல்லாம் அடுக்கி வச்சிருக்காளுவ. ஒரு பேனாவுக்கு ஸ்டாண்டை போட்டு வச்சா என்னவா? இங்கே எங்கன்னா கிடக்குதோ?
ஏ பேய், பேனா கிடைச்சதா இல்லையா? சீக்கிரம் கொண்டா.
யோ, என்ன ஏன் நினச்சிங்கிற உன் மனசுல? வீடு பூரா மூளைக்கு மூளைக்கு குப்பை தான் கிடக்கு. செல்ஃபு பூரா நோட்டு புக்கெல்லாம் அடுக்கி வச்சு கிடக்கு. ஒரு பேனா காணோம் ஏன் இந்த வீட்டில்?
அடியே, நேத்து கூட புது பேனா வாங்கினண்டி, அங்க எங்கதான் தான் இருக்கும், நல்லா தேடு கிடைக்கும்.
அட பாவி மனுஷங்களா, பேனா தேடியே ஆவி போயிடும் போல இருக்கு. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு கிடைச்சி தொலைதா. நைட்டு எல்லாரும் தூங்குறாங்களா? இப்போ பயன்படுத்தி பார்ப்போம். ஆ, ஆத்தி, என்ன இது? அட பாவி, உங்களை பயன்படுத்த வந்தா என்னையவே பயன்படுத்துறீங்களா? இருங்கடி, இப்போ என்ன பண்றேன்னு பாருங்க. ஊ ஊ
அட யாரு அது ராத்திரி நேரத்துல ஊ நீரு?
ஆ
சரி தூங்க விடுற அளவுல ராத்திரி நேரத்துல.
ஓ.
அட எவடி அவ இந்த நேரத்துல தூங்க விடாம சத்தத்தை போட்டுக்கிட்டு இப்படி ஓரமா படுத்து தூங்கு. ஏம்மாவ வேற பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கா, காலையில ஏழு மணிக்கெல்லாம் போகணும். சத்த தூங்க விடுடி அம்மா.
அடி பாவிங்களா, ஒரு பேய்க்கு மரியாதை இல்லாம போச்சே இந்த வீட்டுல. முதல்ல விடிஞ்சதும் இந்த ஊட்ட விட்டு துண்டை காணியும் துணியை காணோன்னு ஓட வேண்டியதுதான். இல்லைன்னா நம்ம பேய் இனத்துக்கே அசிங்கம். ஆ
ஏடி பாக்கியம்,
அட என்னயா தூங்க விட மாட்டானோ போல இருக்கு.
ஏடி கொஞ்சம் குடிக்க தண்ணி குடி.
ஏ பேயி
ஆ புரியுதுடி புரியுது. உன் புருஷனுக்கு தண்ணி கொடுக்கணும் அதானே, கொடுத்து தொலைக்கிறேன்.
பறந்து போய் குடுடி, எங்கன்னா மிரிச்சு தள்ளிட போறேன்.
அடி பாவி மனுஷியோலா, விட்டா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலைக்காரியை மாற்றிட்டு வாழுவ போல இருக்கு.
ஐயோ நேரம் வேற ஆயிட்டு, இன்னும் டிஃபன் பாக்ஸ் வேற கழுவுல, இதை வேற கிண்டி வைக்கணும்.
ஆ, என்ன இங்க சத்தம்? ஆத்தாடியோ பேயி!
ஏ கேன கிறுக்கி, நீ தாண்டி பேயி.
ஆ, நானா? யாரு பேயின்றது எனக்கே மறந்து போச்சுடி. இந்த நேரத்தில் இங்க என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன விடியவே இல்லையே.
அடியே பேயி, உனக்கு எங்க இதெல்லாம் தெரிய போகுது? என் மொவ பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிறாள்ல, அவளுக்கு ஏழு மணிக்கெல்லாம் ஸ்பெஷல் கிளாஸ், ஸ்கூலுக்கு போகணும். ஆறு மணிக்கெல்லாம் பஸ் வந்துடும். அதான் நாலு மணிக்கே ஏஞ்சி சாப்பாடெல்லாம் செஞ்சு டிஃபன் பாக்ஸ்ல வச்சு கொடுக்கணும்ல.
அடி பாவியலா, ஆறு மணிக்கெல்லாம் போகணுமா?
ஆமாண்டி.
திரும்ப எப்படி வருவா?
அதெல்லாம் நைட்டு ஏழு எட்டு மணிக்கே வந்துடுவாடி.
அடி கிறுக்கி பயபுள்ளையோலா, பேய் வந்துட்டு போற நேரம் மாதிரில இருக்கு. இம்புட்டு நேரம் புள்ளையோ பள்ளிக்கூடத்துல இருந்தா என்ன தடி படிக்குங்க?
அடி போடி, உனக்கு எங்க அதெல்லாம் தெரிய போகுது? நாலு எழுத்து படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். நீ தான் பேயாச்சே, உனக்கு படிக்கவும் தேவையில்ல, காசும் சம்பாதிக்க தேவையில்ல. போ, உன்கிட்ட பேசிக்கிட்டு இதை வர விட்டுட்டேன் பாரு.
அடி பைத்தியங்களா.
ஏண்டி அதை கொஞ்சம் எட.
எதடி?
ஏடி அதை கொஞ்சம் எடுடி சீக்கிரம்.
அடியை எதடி எடுக்கணும்?
ஏண்டி உன்கிட்ட ஒண்ணு சொன்னா உனக்கு விளங்காதே, அதை எடு அதை எடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
ஆ, எதை எடுக்க சொல்றா இவ?
முன்னாடி
அடியை எதை தாண்டி எடுக்கிறது? எதை எடுக்கணும்னே சொல்லாம அதை எடு அதை எடுங்கிற.
அட கிறுக்கி, அந்த மிளகாத்தூள் டப்பாவை தான் எடுத்து தொலையேன்.
அடி பாவி,
இந்தாதான் இருக்கு, இத போய் கேட்டேன் பாரு வாங்கிட்ட, என்ன அடிக்கணும்.
நல்லா அடிச்சுக்கடி அடிச்சுக்க.
எம்மா எடி என்னடி? எம்மா என் சாக்ஸ காணோம் பாத்தியா? அங்கதான் இருக்கும் பாருடி. எம்மா காணோமா, வந்து எடுத்து கொடு. ஐயோ இவகிட்ட ஒண்ணு மாளாது. அடியை போய் இந்த சாக்ஸை தான் கொஞ்சம் எடுத்து கொடுத்தா என்ன வேண்டி, அப்படியே மலை மாடு மாதிரி மேலேயே பறந்துகிட்டு கடை.
ஆ
ஏண்டி போய் எடுத்து குடுடி, அவளுக்கு டிஃபன் செஞ்சு கொடுத்து அனுப்பணும்.
போய் தொலைறண்டி, போறேன். ஏமா ராசாத்தி, உன்னால உன் சாக்ஸை கூட தேடி கண்டுபிடிச்சி எடுத்துக்க முடியாதா?
தேவையில்லாத நீ பேசிக்கிட்டு இருக்காத, உன்கிட்ட என்ன சொன்னாங்களோ அதை மட்டும் செய்யி. சீக்கிரம் என் சாக்ஸை தேடி கொடுத்துட்டு அப்புறம் என் ஐடி கார்டை வர காணோம், அதையும் தேடி கொடு.
ஆ, ஐடி கார்டை தேடி கொடுக்கணுமா?
ஆமாண்டி, டெய்லியும் காலையில ஐடி கார்டு தேடுறதே பெரிய வேலையா இருக்கு. நல்ல வேலை இப்போ வாச்சும் நீ இருக்க, கொஞ்சம் எடுத்து குடுடி அதை.
அடி பாவிங்களா. ஏண்டி ஷூ சாக்ஸ் இங்க தானடி இருக்கு, கண்ணு எதிர்க்கவே எடுத்து மாட்டிக்கிட்டு போனா என்னவா?
ஐயா இங்கதான் இருக்கா இந்த shoe socks I D card square பின்னு ஊக்கு இதெல்லாம் மட்டும் தேடும் போது கிடைக்கவே கிடைக்காதுடி. இதுக்குதான் உன்ன மாதிரி ஒரு பேயை கூட வச்சிருக்கணுங்கிறதாட்டம் இருக்கு.
ஆ
சரிடி, உனக்கு ரெட்டை ஜடை போட தெரியுமா?
ஆ ரெட்டை ஜடையா? அதெல்லாம் எனக்கு போட தெரியாது, போடி.
சி, நீ எல்லாம் ஒரு பேயாடி, ஒரு ரெட்டை ஜடை கூட உனக்கு போட தெரியல.
ஏண்டி எனக்கு என்ன முடியா இருக்கு ரெட்டை ஜடையெல்லாம் போட்டு பழகிறதுக்கு?
ஆ அதுவும் சரிதான், முடி இருக்க எங்களுக்கே பின்னி போட தெரியல. ஆ படுதாவை போத்தன மாதிரி இருக்க, உனக்கு எப்படி தெரிய போகுது? சரி போ, எங்க அம்மா சாப்பாடு செஞ்சுட்டாங்களான்னு பார்த்துட்டு வாட்டர் பாட்டில்ல தண்ணி ஊத்தி வை.
அடியை பாக்கியம், உன் மொவ சாப்பாடுலாம் செஞ்சுட்டியான்னு பார்த்துட்டு பாட்டிலில் தண்ணி மொண்டு வைக்க சொன்னாடி.
ஏடி பாட்டில் எல்லாம் தண்ணி அப்புறம் ஊத்திக்கலாம், சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சிருக்கேன், அதை மட்டும் கொஞ்சம் உருட்டி கொடுக்குறியா? நான் தோசைக்கல்ல போட்டு எடுத்துடுறேன்.
என்னது சப்பாத்தி உருட்டி கொடுக்கணுமா?
ஆமாண்டி, நைட்டே மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். நீ ஒன்று ஒன்றா உருட்டி கொடுத்தா நான் அப்படியே போட்டு எடுத்துருவேன்டி.
அடியே பாக்கியம், நேரம் ஆயிடுச்சுடி, விடிய போகுது, நான் கிளம்புறேன்.
ஏண்டி கொஞ்ச நேரம் ஓட்டி பார்த்துட்டு போயேன்.
என்னது ஓட்டி பார்க்கணுமா? சைக்கிளை ஓட்டி பார்க்கணுமா, பைக்கை ஓட்டி பார்க்கணுமா?
அடி அறிவு கெட்ட பேயே, இதுக்கு தான் நாலு எழுத்து படிக்கணுங்கிறது. ஓட்டினா சைக்கிள் ஓட்டுறது கிடையாதுடி, ஓவர் டைம். அதாவது எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கொஞ்ச நேரம் வேலை செய்வாங்கல்ல, அது ஓட்டி ஓவர் டைம். இதுக்கு தான் படிக்கணுங்கிறது.
என்னது ஓவர் டைம் வேலை பார்க்கணுமா? ஆளை உடுங்கடி சாமி. உங்களை பயம்படுத்தலான்னு வந்தா என்ன வேலை வாங்கியே சாவடிச்சிடுவீங்க போல இருக்கு. நான் கிளம்புறேன். இங்க பேய்ங்க உலகத்துக்கே போயிட்டு சமாதியில படுத்து நிம்மதியா தூங்குறேன். போயும் போயும் இவ வீட்டுக்கு வந்து மாட்டிக்கிட்டனே.
அடியே பேயி நில்லுடி. அடியே சப்பாத்தி மட்டும் உருட்டி கொடுத்துட்டு போடி, அதுக்கப்புறம் எந்த வேலையும் வாங்க மாட்டேன்.
ஆளை உடுடி அம்மா.